அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
செப்டம்பர் 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனு தாக்கல் ஆகஸ்ட் 15ஆம் திகதி. தேர்தல் ஆணைக்குழுவினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை ஆரம்பம். சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவதாக அறிவிப்பு. போலீஸ் மாதிபர் தொடர்பான நீதிமன்ற இடைக்கால தடை உத்தரவு தொடர்பில் பிரதமர் பாராளுமன்றத்தில் கருத்து. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தேர்தலில் ஆதரவு வழங்கப் போவதாக அமைச்சர் பந்துல தெரிவிப்பு. ஒலிம்பிக் தொடர் உத்தியோகபூர்வமாக இன்று ஆரம்பம்.
Sri Lanka Decides.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானிக்கமைய செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. Sri Lanka டிசைட் விசேட தொழிற்பொருளின் கீழ் இம்முறை நியூஸ் ஃபர்ஸ்டின் தேர்தல் செய்தி அறிக்கையிடல் அமைந்துள்ளது. ஆம், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விசேட தகவல்களை வழங்குவதற்காக ஸ்டைன் கலையகத்திலிருந்து எமது விசேட செய்தியாளர் ஜெஃப்ரி ஜபதர்ஷன் நேரலையாக இணைந்து கொள்கின்றார். வணக்கம் ஜெஃப்ரி.
வணக்கம் ஜனனி, நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ரத்மலான ஸ்டைன் ஸ்டுடியோஸ் அல்லது ஸ்டைன் கலையகத்திலிருந்து உங்கள் அனைவரையும் நாங்கள் நேரடியாக சந்திக்கிறோம். அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நாள் இன்று, அதாவது ஜனாதிபதி தேர்தல் 2024 எப்போது என்ற கேள்வி, அதற்கான பதில் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி நடைபெறுவதாக இன்றைய தினம் காலை வேளையிலே அதிவிசேட வர்த்தமானி அரசு அச்சகத்தால் வெளியிடப்பட்டிருந்தது. எனவே அதற்கான ஆரம்பமாக நாங்கள் நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் Sri Lanka டிசைட்ஸ் என்ற துணைப்பொருளின் கீழ் அனைத்து கள நிலவரங்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு காத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பித்த அந்த நாள் தொடங்கி நாங்கள் இன்றைய நாள் வரை நாங்கள் அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். அதே போன்று இன்று தொடக்கம் இடம்பெறுகின்ற அனைத்து நகர்வுகளையும் நாங்கள் முந்திக்கொண்டு உடனுக்குடன் வழங்குவதற்கு காத்திருக்கிறோம். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெற இருக்கின்ற அந்த வாக்களிப்பு நடவடிக்கை, அதன் பின்னர் முடிவுகள், அதே போன்று 9வது ஜனாதிபதி யார் என்ற விடயத்தையும் நாங்கள் முந்திக்கொண்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட் ஊடாக வழங்குவதற்கு காத்திருக்கிறோம். எனவே நீங்கள் எங்களோடு இணைந்திருங்கள். எங்களுடைய நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் தயாராக இருக்கிறார்கள். அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் காலை வேளையிலே அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ளது.
1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்துக்கு அமைய இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்துக்கு அமைய ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்களை பெயரிடும் தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆம், தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இன்றைய தினம் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து இந்த தேர்தல் தொடர்பான தெளிவுபடுத்தலை வழங்கியிருந்தார்.
2024 ජනාධිපතිවරණය සඳහා වූ අතිවිශේෂ ගැසට් නිවේදනය අද දිනේ යුක්තව නිකුත් කරලා තියෙනවා. ඒ අනුව
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கமைய வேட்பாளர்களுக்கான கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்வது இன்று முதல் வார நாட்களில், அதாவது அலுவலக நேரத்தில் தேர்தல்கள் செயலக அலுவலகத்தில் இடம்பெறும். ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி நண்பகல் வரை கட்டுப்பணத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் தேர்தல் தொடர்பான ஏனைய அனைத்து பணிகளையும் ஆரம்பித்துள்ளோம். வாக்களிப்பு வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளமை குறித்து பலரும் விசேட கவனம் செலுத்தியதை நான் விசேடமாக குறிப்பிட விரும்புகின்றேன். மேலும் தேர்தல் ஆணைக்குழு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், அவதூறுகள், மற்றவர்களின் செல்வாக்கு காரணமாக செயற்படுவது போன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தன. எனவே இன்று நாம் வெளியிட்டுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தலின் திகதியை யாரேனும் பரிசீலித்து பார்த்தால் எதற்காக இதனை இன்று வரை கொண்டு வந்துள்ளோம் என்பது யாருக்கும் புரியும் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். குறிப்பாக செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வாக்கெடுப்பை நடத்தவுள்ளோம். சனிக்கிழமை அன்று அதிக எண்ணிக்கையிலான வாக்காளர்கள், குறிப்பாக அரசாங்கம் சாராத நிறுவனங்களை சேர்ந்தவர்களுக்கு வாக்களிக்க எளிதாக இருக்கும். மேலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வாக்குப்பதிவு, வாக்கு எண்ணும் போது அரச பணம் பெருமளவு சேமிக்கப்படுகின்றது. மேலும் அரசு அதிகாரிகள் விடுமுறை நாட்களில் இந்த சேவையை செய்யலாம். பாடசாலைகளும் குறித்த நாட்களில் மூடப்பட்டிருக்கும். அதன் காரணமாகவே நாம் சனிக்கிழமையை தெரிவு செய்திருக்கின்றோம். இதற்கு வேறு எந்த காரணிகளும் செல்வாக்கு செலுத்தவில்லை. இலங்கையில் உள்ள 1,71,00,000க்கும் அதிகமான வாக்காளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு மீது நம்பிக்கை வைத்துள்ளனர் என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிடுகின்றேன். தயவு செய்து அந்த நம்பிக்கையை மீறும் வகையிலான அறிக்கைகளை வெளியிடவோ சந்தேகத்தை ஏற்படுத்தும் விடயங்களை செய்யவோ வேண்டாம். ஏனெனில் அது நடைபெற்றால் எதிர்காலத்தில் இந்த தேர்தலை நடத்துவதில் சில தடைகளை எதிர்நோக்க நேரிடலாம்.
ඉදිරි කාලයේදී අපට මේ ඡන්ද විමසීම කරගෙන යාමේදී යම් යම් බාධාවන් එල්ල වෙන්න පුළුවන්.
தலைவரே, கட்டுப்பணம் செலுத்துவது ஆரம்பமாகியுள்ளது. கட்டுப்பணத்தை எவரேனும் செலுத்தியுள்ளார்களா? அது தொடர்பில் கூற முடியுமா?
ඇප මුදල් තැන්පත් කිරීම
கட்டுப்பணம் செலுத்தும் பணி இன்று காலை அறிவிப்பு வெளியானது முதல் ஆரம்பமாகியுள்ளது. நிதி பிரிவிலிருந்து கட்டுப்பணத்தை ஏற்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. இதுவரை இதுகுறித்து எவ்வித அறிக்கையும் எனக்கு கிடைக்கவில்லை. இன்று பிற்பகல் 4 மணிக்குள் செலுத்தப்பட்ட கட்டுப்பணம் தொடர்பிலான தகவல்கள் அனைத்தையும் ஊடகங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
තැන්පත් කරනු ඇප මුදල් සම්බන්ධයෙන් වාර්තාවක් සියලුම ජනමාධ්‍ය වෙතට ලබා දෙනවා.
சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக கட்டுப்பணம் இன்றைய தினம் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் செலுத்தப்பட்டிருக்கிறது. சட்டத்தரணி ரொனால்ட் சி பெரேரா இந்த கட்டுப்பணத்தை இன்றைய தினம் காலை வேளையிலே தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்று செலுத்தி அதன் பின்னர் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
අද අපි පැමිණුනේ ගරු රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා වෙනුවෙන් අප තැන්පත් කිරීමට ආවේ. අපි දැන් ඒ අප තැන්පත් කරලා අපි දැන් මේ පිටත් වෙලා යනවා. එතුමා ස්වාධීන අපේක්ෂකයෙක් හැටියට ඡන්දයට ඉදිරිපත් වෙන්න තමයි අදහස තියෙන්නේ.
ඒ කියන්නේ එතුමා මොන පක්ෂෙන්ද එහෙම ස්වාධීන.
ස්වාධීන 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 ස්වාධීන.
එතුමා සලකුණක් මොකක් හරි එහෙම
තා ඒක පස්සේනේ කරන්නේ ඒක. අද අප තැන්පත් කරපු එක විතරයි වුණේ.
ඒ කියන්නේ මේ මොන මොන වගේ පක්ෂද එතුමාත් එක්ක සහාය දෙනවා කියලා?
ඒක ඉතින් පස්සේ කතා කරන්න දැන් අපි කෙරුවේ අප තැන්පත් කරපු එක විතරයි.
முன்னாள் விவசாய பிரதி அமைச்சர் சரத் கீர்த்திரத்ன ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்காக இன்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்தினார்.
சரண மாவட்டத்தில் உள்ள தேர்தல்கள் செயலகத்துக்கு சென்று கட்டுப்பணத்தை செலுத்திய பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
මෙවරත් ස්වාධීන අපේක්ෂකයෙක් හැටියට
இம்முறை சுயாதீன வேட்பாளராக களமிறங்குவதற்கு அவசியமான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிராக தெளிவாக சுயாதீனமாக உள்ளவர்களுக்கு வாக்காளர்களால் இன்று வாக்களிக்க முடியும். நாம் வெற்றி பெறுவோம் என்பதை நிச்சயமாக கூறுகின்றோம். கட்டுப்பணம் செலுத்தியவுடன் சின்னம் வழங்கப்பட மாட்டாதல்லவா? வேட்புமனுவின் போதல்லவா சின்னம் வழங்கப்படும். வீழ்ந்துள்ள நாட்டை கட்டியெழுப்ப ஆதரவு வழங்குவதற்காகவே முயற்சிக்கின்றோம்.
තව ලකුණු දුන්නේ නැහැ. අපිත් පුළුවන් උත්සාහයක් අරගෙන ඉතින් රට හොඳ තැනකට ගෙනියන්න උදව් කරනවා.
நீதியான தேர்தலை நடத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு கோரி இன்று காலை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்ற சிரேஷ்ட சட்டத்தரணி அத்துல எஸ் ரணகல இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
වරයා, පොලිස්පතිවරයා ඒ
அரசியலமைப்பின் பிரகாரம் தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தீர்மானித்தமை தொடர்பில் நாங்கள் நன்றி கூற வேண்டும். ஆகஸ்ட் 15ஆம் திகதி வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் செப்டம்பர் 21ஆம் திகதி தேர்தல் நடைபெறும் எனவும் வர்த்தமானி அறிவிப்பு மூலம் அறிவித்ததற்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். தேர்தல் ஆணைக்குழுவின் அனைத்து அதிகாரிகளுக்கும் கூறுகின்றோம். போலீஸ் மா அதிபர், சட்டமா அதிபர் போன்ற பதவிகளை நியமித்த பிறகு அந்த பதவி வெற்றிடமானாலோ அல்லது வேறு காரணங்களால் அந்த பதவியிலிருந்து விலக்கினாலோ பின்னர் அதற்கு பதிலாக பதில் ஒருவரை நியமிக்க அரசியலமைப்பு பேரவையின் ஒப்புதல் அவசியம். அது உண்மை. ஆனால் இதற்கு முன்னர் சட்டமா அதிபரை நியமித்தனர். அப்போது அதனை செய்துவிட்டு இப்போது வேறு ஒரு கதையை கூறுகின்றனர். அதனால் இந்த தேர்தலை நிறுத்துவதற்கான எவ்வித செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டாம் என ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். இவ்வாறு செயற்பட்டால் அனைத்து சட்டத்தரணிகளும் போராட்டத்தை முன்னெடுப்போம்.
දින ජනාධිපති මැතිවරණයේ සාධාරණ නීත්‍යානුකූල සාධාරණ මැතිවරණයක් පැවැත්වීමට ඉඩකඩ සලස්වන ලෙස ඉල්ලා සිටිනවා.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது பூரண ஆதரவை வழங்க உள்ளதாக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்தன தெரிவிக்கின்றார். பனாகுட ரணவிரு கிராமத்துக்கு செல்லும் வீதியின் அபிவிருத்தி பணிகளில் இன்று காலை கலந்து கொண்ட பின்னர் அவர் இந்த கருத்தை வெளியிட்டார்.
யார் ஜனாதிபதியாக வந்தாலும் சரி, யார் ஆட்சி செய்தாலும் சரி, இந்த நாடு செல்ல வேண்டிய திசையில் நாட்டில் பின்பற்றப்பட வேண்டிய முறை, பொருளாதார நிதி ஸ்திரத்தன்மை முறையினை எவரும் எதிர்க்காமல் அனைவரது உடன்படிக்கையுடன் கூடிய தேசிய வேலை திட்டம் தற்போது நடைபெறுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த தேசிய நிகழ்ச்சி நிரலுக்கு அரசியல் கட்சிகள் நிறபேதமின்றி பாராளுமன்றத்திற்குள் ஒரு எதிர்ப்பும் இல்லாது நிறைவேற்றப்பட்டமையால் நாடு பாரிய வெற்றியை பெற்றுள்ளது. ஆகவே ஜனாதிபதி தேர்தலில் யார் போட்டியிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் நாட்டை காப்பாற்றுவதற்காக தேசிய திட்டத்தின் நிகழ்ச்சி நிரலை முன்வைத்து அதனை நிரூபித்த தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஆவார். அவருக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்கப்படும். கட்சி நிறம் எதுவாக இருந்தாலும் முன்னுரிமை பிறந்த நாட்டிற்கே. பிறந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு தேசிய நிகழ்ச்சி நிரலை உருவாக்கும் திட்டத்தை கொண்டுள்ள தலைவரை ஜனாதிபதி ஆக்குவதற்கு நான் வேலை செய்வேன்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மையானவர்கள் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பாடுவார்கள் என தெரிவதாக அந்த கட்சியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் குமார் தெரிவிக்கின்றார். கோட்டை ஆனந்த சாஸ்திராலயா பாடசாலையில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டார்.
ඕනම පක්ෂික අභ්‍යන්තරික ප්‍රශ්න තියෙනවා, මතවාද වෙනස්කම් තියෙනවා.
ஒவ்வொரு கட்சிக்குள்ளும் உள்ளக பிரச்சனைகள் காணப்படுகின்றன, கருத்து வேறுபாடுகளும் நிலவுகின்றன.
මං හිතන්නේ මේ තත්ත්වය පොහොට්ටුවටත් තියෙනවා. නමුත් බොහෝ වෙලාවට පොහොට්ටුවේ බහුතරය ජනාධිපතිතුමාත් එක්ක වැඩ කරයි කියලා පේන්න තියෙනවා.
அந்த நிலைமை மொட்டு கட்சிக்கும் இருப்பதாக நான் நினைக்கின்றேன். எனினும் பெரும்பான்மையானவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படுவார்கள் என தெரிகின்றது.
ඒ වගේම පොහොට්ටුවත් අවසානයේ බොහෝ වෙලාවට ජනාධිපතිතුමාත් එක්ක එකඟ තියෙනවා කියලා තමයි මට දැනෙන්නේ.
மேலும் இறுதியில் பெரும்பாலான நேரம் ஜனாதிபதியுடன் இருக்க வாய்ப்பிருப்பதாக நான் உணர்கின்றேன்.
කොහොම වුණත් මතවාද වෙනස්කම් සාකච්ඡා දිගින් දිගට යනවා.
இருப்பினும் கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து கலந்துரையாடப்படுகின்றன.
නමුත් ඔය සියල්ලම අර හැංගි හැංගි වෙස් බැඳත් එලිපිට නටන්න වෙනවා වගේ ඉතාම කෙටි දවසකින් ඔය සියල්ල එළියට ඒවි.
எனினும் அந்த அனைத்து முகமூடிகளும் குறுகிய காலத்திற்குள் கலன்று விழும்.
ஜனாதிபதி தேர்தல் 2024 தொடர்பான அனைத்து தகவல்களையும் இது இவ்வாறு நாங்கள் உங்களுக்கு கள நிலவரங்களை தொடர்ந்து வழங்க காத்திருக்கிறோம். இன்றைய தினம் இரவு 8 மணிக்கு 8 மணி பிரதான செய்தி இந்த பிரம்மாண்டமான கலையகத்திலிருந்து இரவு 8 மணிக்கு வித்தியாசமான கோணத்திலிருந்து உங்களுக்கு நாங்கள் வழங்குவதற்கு காத்திருக்கிறோம். எனவே இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளில் நாங்கள் ஸ்டைன் கலையகத்திலிருந்து உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரை இன்னும் சில உள்நாட்டு வெளிநாட்டு செய்திகளோடு கொழும்பில் இருக்கின்ற நமது பிரதான கலையகத்தில் ஜனனியோடு இணைந்து கொள்வோம். ஜனனி, இதோ உங்களுக்கான சந்தர்ப்பம்.
நன்றி ஜெஃப்ரி. தொடர்ந்து எமது அவதானம் உள்நாட்டு செய்திகளில். தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதை தடுக்கும் உயர்நீதிமன்றத்தின் இடைக்கால தடை உத்தரவை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். நீதிமன்ற தீர்ப்புக்கு மதிப்பளித்து உடனடியாக பதில் போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார்.
මෙවැනි තත්ත්වයක් ඇතුළත ඉදිරි
இவ்வாறான சூழ்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க களமிறங்க உள்ளமையால் பதில் போலீஸ் மா அதிபர் நியமனம் அவதானத்துக்குள்ளாகிறது. பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவினை பெற்று பதவியில் உள்ள போலீஸ் மா அதிபரை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான யோசனை ஒன்றை பாராளுமன்றத்தில் முன்வைத்த பின்னரே சட்டப்பூர்வமாக அவரை நீக்குவதற்கான அதிகாரம் கிட்டும். ஜனாதிபதிக்குள்ள அதிகார வரம்பிற்கமைய பதில் போலீஸ் மா அதிபரின் நியமனம் ஏற்புடையது அல்ல. இந்த நிலையின் கீழ் பதில் போலீஸ் மா அதிபரை ஜனாதிபதி நியமிப்பார் என உயர்நீதிமன்றத்தால் எதிர்பார்க்க முடியாது. மூன்றாவது விடயம், போலீஸ் கட்டளை சட்டத்தை வாசித்து பாருங்கள். போலீஸ் மா அதிபரின் காதை திருகி அவ்வாறாக அவரை வெளியேற்ற முடியாது. அவ்வாறு நினைப்பவர்கள் இருக்கலாம். உயர்நீதிமன்றம் நடைமுறையில் உள்ள சட்டங்களையே பின்பற்ற வேண்டும். போலீஸ் கட்டளை சட்டத்தின் விதிமுறைகளை நிர்வகித்தல் போலீஸ் மா அதிபரின் வசம் உள்ள பொறுப்பாகும். போலீஸ் மா அதிபரை அவர் வகிக்கின்ற பதவியிலிருந்து நீக்குவதற்கான சட்ட ரீதியான ஏற்புடைமை இல்லை. ஜனாதிபதியால் பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்க முடியாது. இன்னமும் தற்போதைய போலீஸ் மா அதிபரே அந்த பதவியை வகிக்கிறார். பதவி வெற்றிடம் ஏற்படவில்லை. ஒவ்வொரு விடயங்களை கூறுகின்றனர். பாராளுமன்றத்தின் கீழேயே அரசியலமைப்பு பேரவை வருகிறது. பாராளுமன்றத்திற்கு சமாந்தரமாக உள்ள அரசியலமைப்புக்குட்பட்டே வருகிறது. பாராளுமன்றம் மீயுயர் தன்மை வாய்ந்தது. அரசியலமைப்பு பேரவையின் அதிகாரத்தை நீதிமன்றத்தால் உரசி பார்க்க முடியாது. அரசியலமைப்பு பேரவையின் செயற்பாடுகளை விசாரிப்பதற்கோ அல்லது கட்டளை பிறப்பிப்பதற்கோ உயர் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை. இந்த இடைக்கால தடை சட்ட வலுவற்றது. தற்போதைய போலீஸ் மா அதிபரை நியமிப்பதற்கான அரசியலமைப்பு பேரவையின் தீர்மானத்தை உயர் நீதிமன்றத்தினால் மீளப்பெற முடியாது. அரசியலமைப்பு பேரவையின் தீர்மானம் நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பதை மீளவும் எனது உரையின் போது சபாநாயகருக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவ்வாறில்லையாயின் அரசியலமைப்பின் அதிகாரத்தை முற்றாக பயன்படுத்தும் நோக்கில் பாராளுமன்றத்தின் கீழுள்ள அரசியலமைப்பு பேரவையின் அதிகாரத்தை நாமே சூன்யமாக்கினோம் என்ற நிலைக்கு தள்ளப்படுவோம். அமரர் அனுர பண்டாரநாயக் அவர்கள் நீதிமன்றம் பாராளுமன்ற விவகாரங்களில் அமரர் அனுர பண்டாரநாயக் அவர்கள் நீதிமன்றம் பாராளுமன்ற விவகாரங்களில் தலையிடும் போது, அச்சுறுத்தும் போது பாராளுமன்றத்தின் மீயுயர் தன்மை தொடர்பில் அவர் குறிப்பிட்டதை நீங்களும் நாமும் நினைவு கூறுவோமாக. சமல் ராஜபக்ச அவர்களும் அந்த தீர்ப்பினை முன்னிறுத்தி மீண்டும் ஒரு தடவை அதனை வெளிப்படுத்தினார். ஆகவே மீயுயர் தன்மை வாய்ந்த பாராளுமன்றமாக நாம் கடமையினை செவ்வனே நிறைவேற்றுவோம். எந்தவிதமான சட்ட ரீதியான அடிப்படைகளுமின்றி சட்டவிரோதமானதாக தோன்றுகின்ற இவ்வாறான இடைக்கால தடையினை ஏற்றுக்கொள்வதற்கான தேவை பாராளுமன்றத்திற்கு இல்லை.
පාර්ලිමේන්තුවට හැකියාවක්.
මෙතන කියනවා ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුව වළංගු නොවේ.
உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு செல்லுபடியாகாது என இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது.
වළංගු නොවේ. කොහොමද එහෙම කියන්නේ?
எவ்வாறு அப்படி கூற முடியும்?
ඒකට නෛතික පදනමක් නැහැ.
சட்ட அடிப்படை இல்லை என்கிறார்கள்.
ඒ තීන්දුව පිළිගන්නෙත් නැහැ.
இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளவும் போவதில்லை என்கிறார்கள்.
පැහැදිලිව මම කියන්න කැමතියි, ජනාධිපතිවරයා ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ අතුරු තහනම පිළිපදිමින් ව්‍යවස්ථාවට අනුකූලව කටයුතු කරන්නට ඕන.
தெளிவாக கூறுகின்றேன், ஜனாதிபதி உயர் நீதிமன்றத்தின் இடைக்கால தடை உத்தரவை பின்பற்றி அரசியல் அமைப்பிற்கு அமைய செயற்பட வேண்டும். உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்த போலீஸ் மா அதிபர் சிவில் உடையில் பாதுகாப்பு அமைச்சுக்கு சென்று தற்போது போலீசாரை நிர்வகிக்கின்றார்.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ අතුරු තහනම් නියෝගයක් ලබා දුන්නු පොලිස්පතිවරයා සිවිල් ඇඳුමෙන් ආරක්ෂක අමාත්‍යාංශයට ඇවිල්ලා පොලිසිය පාලනය කරනවා.
அது சரியானதா?
ඒක හරිද? එහෙම කරන්න පුළුවන්ද?
அப்படி செய்ய முடியுமா?
ඒක සම්පූර්ණයෙන්ම වැරදි.
அது முற்றிலும் தவறானது. அது முற்றிலும் தவறானது.
සම්පූර්ණයෙන්ම වැරදි. අද මේ පාර්ලිමේන්තුවේ ශෝක යෝජනා තියෙන්නේ.
இங்கு இந்த பாராளுமன்றத்தில் அனுதாப பிரேரணைகள் கவனத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டியுள்ளது.
ශෝක යෝජනා තියෙන වෙලාවේ මට පේන්නේ ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ ශෝක යෝජනාව දැන් කියන්න කරන්න වෙලා තියෙන්නේ.
அனுதாப பிரேரணை தொடர்பில் நாம் உரையாற்றும் போது அரசியல் அமைப்பின் அனுதாப பிரேரணையை நாம் விவாதிக்க வேண்டியுள்ளது.
ක්‍රම ව්‍යවස්ථාවේ ශෝක යෝජනාව දැන් කියන්න කරන්න වෙලා තියෙන්නේ. කියන්න කරන්න වෙලා තියෙන්නේ.
එතුමා විපක්ෂ නායකතුමා වැරදි ප්‍රකාශයක් කරා.
எதிர்க்கட்சித் தலைவர் தவறான கருத்தை வெளியிட்டார். பாதுகாப்பு அமைச்சுக்கு போலீஸ் மா அதிபர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வருகை தரவில்லை.
ආරක්ෂක අමාත්‍යංශයට පොලිස්පතිතුමා කිසිම වෙලාවක පැමිණිලා නැහැ.
சிவில் உடையில் வரவும் இல்லை, சீருடைகளில் வரவும் இல்லை. இது முற்றிலும் தவறானது.
සිවිල් ඇඳුමෙන් ඇවිල්ලත් නැහැ.
சமூகத்தை தவறாக வழிநடத்தும் கருத்தாகும்.
නිල ඇඳුමෙන් ඇවිල්ලත් නැහැ. මේක ක්‍රියා ප්‍රකාශයක්.
හරි, බොහොම ස්තුතියි ඇමතිතුමා.
වස්ත්‍රයක් නැතුව ආවද දන්නේ නැහැ.
ஆடை அணியாமல் வந்தாரோ தெரியவில்லை, ஆடை அணியாமல் வந்தாரோ தெரியவில்லை.
වස්ත්‍රයක් නැතුව ආවද දන්නේ නැහැ. මේ අග්‍රාමාත්‍යතුමා ලැජ්ජයි.
இந்த பிரதமர் தொடர்பில் வெட்கமாக உள்ளது.
මේ එතුමත් ආදිශිෂ්‍යයෙක් රාජකීය විද්‍යාලයේ.
அவர் ரோயல் கல்லூரியின் பழைய மாணவர்.
මමත් ආදිශිෂ්‍යයෙක් රාජකීය විද්‍යාලයේ.
நானும் அந்த கல்லூரியின் பழைய மாணவர்.
රාජකීය විද්‍යාලයේ දරුවෝ ඇවිල්ලා බලන් ඉන්නවා.
ரோயல் கல்லூரி மாணவர்கள் இங்கு வருகை தந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තීන්දුව වළංගු නැහැලු.
உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு செல்லுபடியாகாது என்கிறார்கள்.
නෛතික පදනමක් නැහැලු.
சட்ட அடிப்படை இல்லை, தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார்கள்.
තීන්දුව පිළිගන්නේ නැහැලු. මේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තීන්දුව උල්ලංඝනය කරන සියලුම රාජ්‍ය නිලධාරීන්ට මම කියන්න කැමතියි, කරුණා කරලා මේ මොහොතේ ඔබ දේශපාලන දිහා බලන්න එපා.
உயர் நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை மீறி செயற்படுகின்ற அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் கூற விரும்புகிறேன், தயவு செய்து நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அரசியல் தொடர்பில் பார்க்க வேண்டாம், அரசியல் தலைவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டாம். நாட்டின் மீயுயரான அரசியல் அமைப்பிற்கு அமைய பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவுக்கு மதிப்பளியுங்கள்.
දේශපාලන නායකයෝ දිහා බලන්න එපා. රටේ උත්තරීතර නීතිය, ආණ්ඩු තහනම් නියෝගය, ඒකට ගරු කරන්න.
මොකද
இது நிறைவேற்று அதிகாரத்தில் ஒரு பகுதியாகவே அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இதன் தலைவராக நீங்களே உள்ளீர்கள். அது 17வது திருத்தத்திலிருந்து இன்று வரை நிறைவேற்று அதிகாரத்தின் ஒரு பகுதியாகவே குறிப்பிடப்பட்டுள்ளது. நிறைவேற்று அதிகாரத்தின் அதிகாரங்களே ஏற்கனவே முழுமையாக இருந்தன. 126வது சரத்தும் சரி. பதவி வரிதாக்கப்படவில்லை. பதவியை வரிதாக்கும் தீர்ப்பொன்றை வழங்க முடியுமா? நிறைவேற்று அதிகாரத்தின் ஒரு பகுதி அந்த நியமனத்தை வழங்கியிருக்கும் போது அந்த நியமனத்தை வழங்கிய நிறுவனத்திடம் சென்று அதனை மீளப்பெற வேண்டும். அப்படி செய்யும் போது பாராளுமன்றத்திற்கும் ஒரு கடமை வரும். ஒரு பதவி வரிதாகிவிட்டால் பதில் நியமனத்தை எவ்வாறு வழங்க முடியும்?
කරන්නේ කොහොමද?
මම පොදු වෙන අපේ
සභානායකතුමාගේ තර්ක ගැන මොකද
எமது சபை முதல்வரின் வாதம் தொடர்பில் நான் வியப்படைகின்றேன். அரசியல் அமைப்பிற்கான பொருட்களை வழங்கும் அதிகாரம் உயர் நீதிமன்றத்திற்கு உள்ளது. ஆனால் இவர் இங்கு அரசியலமைப்புக்கான பொருட்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்.
කියනවා.
හරි, ඔබතුමාලා මොන
நீங்கள் எவ்வாறு கூறினாலும் இங்கு ஒரு தவறு மேற்படவில்லை. நாம் சரியாக அந்த தீர்மானத்தை எடுத்துள்ளோம். போலீஸ் மா அதிபரின் சேவைக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பின் 41C சரத்திற்கு அமைய அவரின் பதவியை வரிதாக்குவதாயின் விசேட நடைமுறை ஒன்று உள்ளது. அந்த நடைமுறைக்கு அமையவே அதனை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் மீண்டும் உயர்நீதிமன்றத்தை நாட வேண்டி ஏற்படும். ஜனாதிபதியால் கூட தற்போது தீர்மானத்தை எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நீங்கள் நான் கூறுவது தவறு என்றால் மீண்டும் உயர்நீதிமன்றத்திற்கு சென்று அதனை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
නිවැරදි කරගන්න උසාවියට ගිහිල්ලා.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதிக்குள் 2 வாரங்களுக்கு ஒருமுறை போலீஸ் மா அதிபரை நியமிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் அந்த காரணியை அடிப்படையாக கொண்டு தேர்தல் முறைப்பாடுகள் முன்வைக்கப்படலாம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சட்ட ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தாம் அந்த செயற்பாட்டில் தலையிடுவதில் இருந்து விலகியுள்ளதாக ஜனாதிபதியினால் சபாநாயகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கிரைம் வாட்ச் தொகுப்பு அடுத்து.
கொழும்பு கிராண்ட் பாஸ் வதுல்லவத்த பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த மற்றொரு பெண்ணும் உயிரிழந்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 56 வயதான பெண்ணொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது 2 பெண்கள் மீது நேற்றிரவு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் கூறினர். இதன் போதே 31 வயதான பெண்ணொருவரும் உயிரிழந்திருந்தார். எவ்வாறாயினும் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியோர் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
இன்று நள்ளிரவு முதல் ஒரு ராத்தல் பானின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்படும் என அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2 வருடங்களுக்கு முன்னரே கோதுமை மாவின் விலை திருத்தப்பட்டிருந்த போதும் டாலரின் விலை 360 ரூபாய் வரை சென்றதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK Jayawardena தெரிவித்துள்ளார்.
මීට අවුරුදු එකහමාරකට විතර ඉස්සෙල්ලා ඒ එතකොට ඩොලර් එකක් 380ක් විතර වුණා මගේ මතකයේ හැටියට. අද වෙනකොට කිසිම මිල අඩු කිරීමක් අරයින් පස්සේ මේ වෙනකොට රජය මේ වෙනකොට තනි ස්ථානයක ඉන්න පාන් මිල අඩු කරේ නැත්නම් අනිවාර්යෙන් පාන් ඇතුළු සියලුම මේ පාන් වර්ගවල මිල පාන් එකට ලක් කරනවා කියලා විශේෂයෙන් වෙළඳ ඇමතිතුමා මාධ්‍ය හමුවක් තියලා ඉතා තදින් ප්‍රකාශ කරලා තියෙනවා.
பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை குறைக்குமாறு வர்த்தக அமைச்சர் அண்மையில் அறிவித்ததுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கோதுமை மாவின் விலை 170 ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளதாக பானின் விலையை குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
පිටි මිලේ සාමාන්‍ය රුපියල් 5ක විතර අඩු කිරීමක් කරලා තියෙන සමාගම් මීට මාසයකට පමණ පෙර. ඒත් එක්කම අද වෙනකොට පිටකොට.
நாட்டின் எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 43ஆம் நாள் இன்றாகும்.
150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தின் ஊடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய வாழ்வின் சக்தி செயற்திட்டம் பதுளை மாவட்டத்தின் வெளிமடை கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலைகளை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கமைய பன்னலவெல ஸ்ரீ சுதர்மானந்த வித்தியாலயம், தியப்போகந்துர வித்தியாலயம், திமுலான வித்தியாலயம், உடப்பேருவ வித்தியாலயம், உணப்பான வித்தியாலயம், பேரவெல்ல வித்தியாலயம் ஆகிய பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் LOLC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கையை முன்னேற்றுவதே வாழ்வின் சக்தி திட்டத்தின் நோக்கமாகும்.
உலகின் புகழ்பூத்த விளையாட்டுத் தொடரான ஒலிம்பிக் தொடர் உத்தியோகபூர்வமாக இன்று ஆரம்பமாகியுள்ளது.
பிரான்சில் 100 ஆண்டுகளின் பின்னர் ஒலிம்பிக் போட்டிகள் இன்று நடைபெறுகின்றன. இன்று முதல் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரை ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை மாற்றுத்திறனாளிகளுக்கான பரா ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. 206 நாடுகள் ஒலிம்பிக் போட்டிகளிலும் 184 நாடுகள் பரா ஒலிம்பிக் போட்டிகளிலும் பங்கேற்கின்றன. இம்முறை நடைபெறும் ஒலிம்பிக் போட்டியில் 329 வகையான விளையாட்டுகள் நடைபெறவுள்ளன. இம்முறை ஒலிம்பிக் போட்டிகளில் 15,000 போட்டியாளர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே ஆண் பெண் இருபாலாரும் சம அளவில் பங்கேற்கும் முதலாவது ஒலிம்பிக் தொடர் இதுவென்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
Hello world, where you been? I've been waiting for you and your friends. One love begins. Tip top, we're starting at 10. If you believe that we can make some magic happen, say yeah. If you believe that we can make some magic happen, say yeah. Yeah, we on that new. We're chasing that energy, making move. When we hit the party, that body groove. We're chasing the sun, yeah. If you ain't trying to go home, trying to catch one, trying to have fun. Let me hear you say. Let me hear you say. Let me hear you say.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.